திருமிகு ஜி.குப்புசாமி, மொழிபெயர்ப்பாளர். ஓரான் பாமுக், அருந்ததி ராய், ஹாருகி முரகாமி, ஜான் பால்வின் போன்ற சமகால எழுத்தாளர்களின் நூல்கள் இவரது மொழிபெயர்ப்பில் வெளிவந்துள்ளன. தமிழக அரசின் விருது, அயர்லாந்து அரசின் விருது போன்ற பல விருதுகள் இவரது மொழிபெயர்ப்புக்கு கிடைத்த அங்கீகாரங்கள். திருமிகு ஜி.குப்புசாமி அவர்களை செல்லமே குறித்து உரையாட அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மனைவியோட புத்தகத்தை கணவனே அறிமுகப்படுத்துறது ஒரு வித அராஜகம்தான். ஆனால் இந்த நாவலை பற்றி பேசுறதுக்கு ஆட்கள் வேற யாரும் இல்லை. கார்த்திகை பாண்டியனும் தேடி பார்த்தார். டோனி மாரிசனோட பிலவோட படித்தவங்க கைக்கு கிடைக்கல. நான் கூட சொன்னேன், பிலவோட பற்றி பேசுறதுக்கு பிரமாதமான ஒரு ஆள் இருக்காங்க, ஆனால் டெல்லியில் இருக்காங்க அப்படின்னு. யாரு? அருந்ததி ராய். அவங்கள வர வைக்கிறது கஷ்டன்றதுனால வேற வழி இல்லை, ஓகே நானே தான் பேசணும். இந்த பிலவுட் நாவல் நான் 1990 91 நான் வாசித்தேன். என்னோட ஆரணியில் இருந்த தேவதாஸ் சார் வீட்டில் அந்த பிலவுட் நாவலை படிச்சுட்டு தூக்கமிழந்து போய் நானும் அவரும் அவங்க வீட்டு மொட்டை மாடியில் அந்த நாவலை பற்றி பேசி இருந்திருக்கோம். அப்போ எனக்கு முதல்ல ஸ்ட்ரைக் ஆன ஒரு விஷயம் என்னன்னா, டோனி மாரிசனுடைய நடை இருக்க, இது எனக்கு ரொம்ப பரிச்சயமா இருந்தது. இது எங்கேயோ ரொம்ப நம்ம பழக்கமான நடையா இருக்கே அப்படின்னு இருந்தப்பதான் எனக்கு டக்குன்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கு ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி நான் வாசித்த அருந்ததி ராயோட நடை அப்புறம் தான் தெரிஞ்சது. அருந்ததி ராய் டோனி மாரிசனுடைய நடையை வரித்து கொண்டு எழுதியிருக்கார் அப்படின்றது. அதன் பிறகு அருந்ததி ராய் கிட்ட கேட்டப்போ அதுவும் அவங்க ஒத்துக்கிட்டாங்க, அவங்களுடைய ஐடல் அதுதான். அந்த நாவலை பற்றி ஜஸ்ட் லைக் that என்னால் பேசிட முடியாது. அதனால நான் கட்டுரையாகவே நான் எழுதின்னு வந்துட்டேன். அதை வாசிக்கிறத நீங்கள் கொஞ்சம் சகிச்சுக்கிட்டு கேட்டுக்கணும். ஏன்னா பேசினா அந்த நாவலை பற்றி பேசுகிறப்போ அது என்னை ரொம்ப இமோஷ்னலாக அஃபெக்ட் பண்ண ஒரு நாவல். என்னால் கண்ட்ரோல் இல்லாமல் நான் பேசிக்கிட்டே போயிடுவேன். அது நாளைக்கு ராத்திரி 8 மணி வரைக்கும் தொடர்றதுக்கு வாய்ப்பு அபாயம் இருக்குது. அதனால் எழுதிட்டு வந்து படிச்சிடுறது தான் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. என்னன்னா, இந்த நாவல் எங்களுக்கு கல்யாணமான தினத்துலேருந்தே நான் நர்மதா கிட்ட இந்த நாவலை கொடுத்து படிக்க சொல்லி டொமஸ்டிக் வயலன்ஸ் எல்லாம் பண்ணின்னு வந்திருக்கேன். நான் ரொம்ப ஆசைப்பட்டு டிரான்ஸ்லேட் பண்ணணும்னு விரும்பின நாவல். பட் எனிவே, அது எங்கள் வீட்டிலேருந்து டிரான்ஸ்லேட் ஆகி வர்றதுன்றது ரொம்ப சந்தோஷம். முழுக்க முழுக்க நர்மதாவனுடைய கடும் உழைப்பை நான் நேரில் பார்த்ததுனால எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
மனைவின்ற ஸ்தானத்தையும் தாண்டி அவங்க ரொம்ப கடினமாக உழைச்சி இந்த ஒரு ஒர்க்கை பண்ணியிருக்கிறது எனக்கு ரொம்ப திருப்தி அளிக்கிற ஒரு விஷயமா இருக்குது. நான் இப்போ கட்டுரையை படிச்சிடுறேன். டோனி மாரிசனின் பிலவ்ட் 20ஆம் நூற்றாண்டின் தலை சிறந்த நாவல்களில் ஒன்று. நான் மொழிபெயர்க்க வேண்டும் என்று 20 வருடங்களுக்கு முன்பிருந்தே ஆசைப்பட்டு கொண்டிருந்த நாவல். இன்று நான் மொழிபெயர்க்காவிட்டாலும் எங்கள் வீட்டிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டு வருகிறது. பிலவ்ட். இனி பிலவ்ட் என்பது செல்லமே. ஏன் இந்த நாவலின் மொழிபெயர்ப்பு இப்போது தேவையாக இருக்கிறது, அதுவும் தமிழில்? செல்லமே வெறும் நாவல் புனைவு அல்ல. வரலாற்றில் ஞாபகங்களில் ஆறாமல் இன்னும் உயிரோடு இருக்கும் காயங்களை கணக்கிட்டு மறுபார்வைக்கு நம் முன்னே சித்தரிக்கின்ற ஓர் ஆவணம். டோனி மாரிசன் அடிமை முறையை ஆவணப்படுத்துவதற்காக இந்த நாவலை எழுதவில்லை. அடிமை முறைக்கு பின் என்ன மிச்சம் இருக்கிறது என்பதை எழுதுகிறார். இந்த இடத்துல ஒரு சின்ன விளக்கம் ஒன்று சொல்லிடுறேன். இந்த நாவல் அமெரிக்கன் சிவில் வார் அந்த முடிஞ்ச சமயத்தில் எழுதப்பட்ட காலகட்டம் இது. அமெரிக்காவில் இருக்கிற கருப்பின அடிமைகள் முறையை, அந்த அடிமை முறையில் இருந்த கொடுமைகள்லாம் சட்டபூர்வமாக நிறுத்தப்பட்டு விடிவு காலம் வந்துட்டதுன்னு நினைக்கிறப்போ அது விடிவு காலம்லாம் இல்லை அப்படின்றத ப்ரூவ் பண்ற ஒரு விஷயம் இது. டோனி மாரிசன் அடிமை முறையை ஆவணப்படுத்துவதற்காக இந்த நாவலை எழுதவில்லை. அடிமை முறைக்கு பின் என்ன மிச்சம் இருக்கிறது என்பதை எழுதுகிறார். மனச்சிதைவுகள், பரம்பரையாக தொடரும் வேதனைகள், சொல்ல முடியாத துயரங்கள் என கடந்த காலத்தின் கொடும் நிழல்கள் முன்னாள் அடிமைகளையும் அவர்களுடைய வழித்தோன்றல்களையும் துரத்தி கொண்டே இருக்கின்றன. செல்லமே வரலாற்றை அல்ல, நினைவுகளை சொல்கின்ற நாவல். இது நேர்கோட்டில் செல்லும் நாவல் அல்ல. இந்நாவலில் இடம்பெறுகின்ற ஞாபகங்கள் துண்டு துண்டாக சிதறியும் தன்னிச்சையாக திரும்ப திரும்ப தலைகாட்டியும் வந்து கொண்டிருக்கின்றன. செல்லமே நாவலில் அடிமை முறை என்பது கடந்த காலத்துக்குரியதாக இருக்கவில்லை. அது திரும்பவும் வருகிறது, மனிதர்களை பீடிக்கின்றது, உயிரோடு சுவாசித்துக் கொண்டிருக்கிறது, பேசிக் கொண்டிருக்கிறது. இந்த நாவலில் வருகிற ஆவி பிசாசு அல்ல. புதைத்து விட்டாலும் மண்ணுக்குள் அடங்கி இருக்க முடியாமல் மீண்டெழுந்து வருகின்ற சரித்திரம். ஜாதிய வன்முறைகள், பாலின அடக்குமுறைகள், சொந்த நிலத்திலிருந்து விரட்டப்படும் இடப்பெயர்வு கொடுமைகள் போன்ற நம்முடைய புதைக்கப்பட்ட சரித்திரங்களும் இதை போன்றவைதான். கருப்பின அடிமை முறையில் சிக்கியிருந்தவர்களின் வாழ்க்கை என்பது வேறு பரிமாணங்களில் நம்முடைய வாழ்க்கையாகத்தான் இந்த நிலத்தில்தான் நமக்கும் இருந்து வருகிறது. நம்மை இந்த நாவலில் மிக எளிதாக அடையாளப்படுத்திக் கொள்ள முடிகிறது என்பதே இந்த நாவலை தமிழுக்கு கொண்டு வருவதன் முக்கிய நோக்கம்.
தமிழ் சமூகத்துக்கு தலைமுறைகளாக தொடர்ந்து வரும் புறக்கணிப்புகள் நன்கு பரிச்சயமானவை. மௌனமாக வலிகளை பொறுத்து கொண்டு வாழ்வதும் நமக்கு பழக்கமானதுதான். ஜாதிய மதம் சார்ந்த காயங்கள் எந்த காலத்திலும் ஆறாமல் குடும்பங்கள் சுமந்து கொண்டிருப்பதும் நமது கதைதான். தாங்க முடியாத வலியை சுமந்தபடி வாழ்ந்தே தீர்க்க வேண்டியிருப்பதற்கு நாம் கொடுக்கின்ற விலைதான் என்ன? டோனி மாரிசன் எழுப்பும் ஆதாரமான கேள்வி இதுதான். நான் இதை மறுபடியும் ரிப்பீட் பண்றேன், ரொம்ப முக்கியமான கேள்வி இது. தாங்க முடியாத வலியை சுமந்தபடி வாழ்ந்தே தீர வேண்டி இருப்பதற்கு நாம் கொடுக்கின்ற விலைதான் என்ன? டோனி மாரிசன் எழுப்பும் ஆதாரமான கேள்வி இதுவே. துன்புறுத்தும் நினைவுகளையும் வேதனைகளையும் சொல்லும் தமிழ் இலக்கியங்கள் ஏராளமாக உண்டு. ஆனால் செல்லமே வேறு விதமான கதையாடலை கொண்டிருக்கிறது. இழப்புகளை வேதனைகளை எளிமைப்படுத்த மறுக்கிறது, சுலபத்தில் மன்னித்து விடவும் மறுக்கிறது. இந்த வாக்கியம் எந்த அர்த்தத்தில் எழுதப்பட்டதுன்றது நீங்க நாவலை படிச்சா தெரியும். சுலபத்தில் மன்னித்து விடவும் மறுக்கிறது. இப்படிப்பட்ட நாவலை மொழிபெயர்ப்பது என்பது மிகவும் கடினமான சவால். எந்திர கதியில் மொழிபெயர்த்து விட முடியாது. வெறும் அகராதியின் துணை கொண்டு எழுதிவிடவும் முடியாது. நாவலை முழுசாக இரத்த நாளங்களை நிரப்பிக்கொண்டு அதனுடனே வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். பின்பு நமக்கான மொழியில் அதை பிரதிபலிக்க வேண்டும். அது ஒரு நெறியியல் சித்திரவதை, எத்திக்கல் ஆர்டியல். டோனி மாரிசனின் நடை சங்கீதத்தன்மை கொண்டது. நாவலை வாசிக்கும் போதே மனதுக்குள் சங்கீத நரம்புகள் அதிரும். ஒலித்து கொண்டே இருக்கும் அந்த கீதம் இடையிடையே மௌனிக்கும். குரல்கள் மாறும். குழந்தையின் குரலும் தாயின் குரலும் ஆவியின் குரலும் அவர்கள் சமூகத்தின் குரலும் நாவல் நெடுக மாறிக்கொண்டே இருக்கின்றன. ஆனால் தமிழ் ஓர் உணர்ச்சிகரமான மொழி. எவ்வளவு நுண்ணிய உணர்வையும் துல்லியமாக வெளிப்படுத்தும் சொற்கள் அதன் கிடங்கில் உண்டு. மொழிபெயர்ப்பாளரின் முன்னே நெடுந்துயர்ந்து நிற்கும் சவால் என்பது அந்த சொல் வரிசையில் பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுப்பதுதான். மிக எளிதாக மொழிபெயர்ப்பாளரை உணர்ச்சி வசப்படுத்திவிடச் செய்யும் நாவல் இது. டோனி மாரிசன் பயன்படுத்திய தொனியை சற்றே கூட்டி சொல்லிவிடுவதற்கான பெரும் இச்சை மொழிபெயர்ப்பாளரை ஆக்கிரமிக்கும். தனது சொந்த உணர்வுகளையும் கொஞ்சம் சேர்த்து சொல்லிவிட மனம் துடிக்கும். இந்த அத்துமீறல்களை கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் சிரமமானதுதான். நர்மதாவுக்கு அந்த சுய கட்டுப்பாடு இருந்தது. இந்த நாவலை அதன் தொனி மாறாமல் மொழிபெயர்ப்பதற்கு மொழி ஆளுமை மட்டும் இருந்தால் போதாது, நெறியியல் கட்டுப்பாடும் முக்கிய தேவை. டோனி மாரிசனுக்கு மொழியை கையாளுவதில் அதீத கவனம் இருக்கிறது. அபஸ்வரம் ஒலிக்காத வாக்கியங்கள் அவருடையது. எழுத்திலேயே வாய்மொழி கதையாடலின் துவனியை கொண்டு வந்து விடுவார். செல்லமேவின் மொழிபெயர்ப்பாளருக்கு அந்த மொழியை மிகவும் பொறுமையுடன் அடக்கத்துடன் பின்பற்றி செல்ல வேண்டியிருக்கிறது.
அவருடைய பிரதிக்கு அடியில் பொதிந்திருக்கும் உட்பிரதியை அலுங்காமல் குலுங்காமல் எடுத்து தமிழில் பொருத்த வேண்டியிருக்கிறது. அதனால் மொழிபெயர்ப்பாளர் ஒரு சாட்சியாக, செவி மடுப்பவராக, சுமக்க முடியாத சுமையை தானும் சுமந்து பகிர்ந்து கொள்பவராக மாறிவிடுகிறார். அதனால் இந்த மொழிபெயர்ப்பை வெறுமனே தமிழுக்கு கொண்டு வரும் முயற்சி என்பதாக அல்லாமல் இப்படைப்பின் சுமையை தமிழின் தோளில் ஏற்றி விடுவதாகவும் மாற்றிவிடுகிறது. ஆனால் தமிழ் என்ற மகத்தான மொழி அண்ட உலகையும் அலட்சியமாக தன் தோளில் ஏற்றிக்கொண்டு புன்னகைக்கும் வல்லமை கொண்டது. செல்லமே என்ற நாவலை மொழிபெயர்த்து கொண்டிருப்பவரோடு ஒரே கூரையின் கீழ் வாழ்வதும் மிகவும் சவாலான ஒன்றுதான். மொழிபெயர்ப்பாளருடைய உணர்வுகள் அவ்வப்போது மரத்து போய்விடும். அந்த பிரதியின் சுமை அவருடைய முதுகை அழுத்தும். எதிரில் நிற்பவர் கண்ணில் தெரிய மாட்டார், செவிகள் அடைத்து கொண்டிருக்கும். சில நூல்கள் வாசகரை மாற்றிவிடும், சில நூல்கள் மொழிபெயர்ப்பாளரை கடுமையாக சோதிக்கும். செல்லமே இரண்டையும் செய்திருக்கிறது. பிலவுட் நாவலின் தமிழ் மொழிபெயர்ப்பு பல சாத்தியங்களுக்கு வழிவகுக்கும் என்று நம்புகிறேன். இது சங்கடமளிக்கும் உரையாடல்களுக்கும் நம்மை அசௌகரியப்பட வைக்கும் அனுதாபங்களுக்கும் அறவியல் சார்ந்த வாசிப்புக்கும் இடமளிக்கக்கூடும். இந்த நாவல் படித்து இன்புற வேண்டிய நாவல் அல்ல, அதற்குள் சென்று வாழ்ந்தாக வேண்டிய நாவல். இந்த நாவலை வாசிக்க எடுப்பவர்களிடம் நான் வைக்கும் கோரிக்கைகள் சில உண்டு. தயவு செய்து நிதானமாக வாசியுங்கள். நாவல் உங்களை நிலை குலைய வைத்தால் தயவு செய்து மூடி வைத்து விடாதீர்கள். வாசிப்பின்பம் என்பது இனிப்பை சுவைப்பது மட்டுமல்ல, எங்கோ தொலைதூரத்தில் உள்ள நிலத்தில் சில நூற்றாண்டுகளுக்கு முன் நிகழ்ந்த கொடுமைகள் இன்று வேறு வேறு ரூபங்களில் நம்மீதும் நிகழ்த்தப்பட்டு கொண்டு வருபவைதான் என்பதை உணர்ந்து வாசியுங்கள். இம்மொழிபெயர்ப்புடன் பிலவுட் தமிழுக்கு ஒரு விருந்தினராக வரவில்லை, நமது தூங்கும் உணர்வுகளை தூண்டி எழுப்பும் ஆவியாக வந்திருக்கிறது. இந்த ஆவி நம் உயிரை குலைப்பதில்லை, மனிதத்துவம் நம்மை விட்டு விலகி விடாமல் கட்டி வைக்கும் வேலையைத்தான் செய்யும். அதனை நாம் அனுமதிப்போம். நன்றி.
ஒரு நாவலுக்கான அறிமுக உரைன்றது அந்த நாவலை எப்படியாவது நம்ம வாங்கி வாசிக்கணுன்றதுக்கான எண்ணத்தை தூண்டுற மாதிரி இருக்கணும். உங்களோட இந்த உரை வந்து இந்த புத்தகத்தை இப்போவே தொட்டு பார்க்கணுன்ற ஆசையை உருவாக்குச்சு சார். ரொம்ப நன்றி.